வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV யில் நான் உங்கள் கிருத்திகா. வியூவர்ஸ், நாம இப்ப ஈரோட்ல பரத் கார்மெண்ட்ஸ்ல இருக்கோம். சோ ஆண்கள் சட்டை வியாபாரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் கடை அப்படின்னா பரத் கார்மெண்ட்ஸ் தான் சொல்லணும். நம்மளோட சேனலே பரத் கார்மெண்ட்ஸ்க்கு ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்கோங்க. சோ அதெல்லாமே நீங்க அப்டேட்ஸ்க்கு பார்க்கலாம். இப்போ நம்ம கூட இந்த கடையினுடைய ஸ்டாஃப் இருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஆக்சுவலி இப்ப என்ன மாதிரி பிரைஸ்ல எல்லாம் சேல் பண்றீங்க, என்ன லிமிடேஷன்ஸ் வச்சிருக்கீங்க பரத் கார்மெண்ட்ஸ்ல?
நம்ம கடை வந்து ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வீதியில இருக்கு.
ஓகே.
ஹோல்சேல் மட்டும் தான் நம்ம பண்றோம்.
ம்.
ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு இருக்குது.
ஆ.
நம்ம ஓன் பிராண்டு ரேட்டும் கூட நம்ம ஓன் பிராண்டு இது மட்டும் தான் பண்றோம்.
ம். சரி.
வேற ஐட்டம்ஸ் எதுவும் கிடையாது.
ஓகே.
சட்டை மட்டும் தான் Own production.
ம்.
okay, ஆமா.
Own production, உங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே. ஈரோடு பிஎஸ் பார்க்ல இருந்து ஈஸ்வரன் கோவில் ஸ்ட்ரீட் வந்தா அப்படியே லெஃப்ட் சைடுல பரத் கார்மெண்ட்ஸ் இருக்குது.
ஸ்டார்டிங் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொன்னல, இதுதான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்.
ஆமா. ஓ சூப்பர். ஸோ பாருங்க வியூவர்ஸ், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு ஷர்ட் கலெக்ஷன். ஸோ பாருங்க, இது என்ன ஆக்சுவலா என்ன ஃபேப்ரிக், என்ன இதை பத்தி டீடைல்ஸ் ஷேர் பண்ணலாமா?
இது ட்வில்லு ட்வில்லுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, சரி.
இப்போ நீங்க ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போடணும்னா அடுத்தடுத்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு, ஒன் செவன்ட்டி ஃபைவ்.
ம் ம் ம்
இதுல செக்குடு, பிரிண்ட், பிளைன் மூணுமே இருக்குது.
ஓ ஓகே. இது வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்ங்களா?
ஆமா, மூணுமே இருக்குது.
இதுல வந்து மூணுமே இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான்.
ஓ சரி. ஓ அந்த சைட்ல வச்சிருக்காங்க பாருங்க எல்லாமே.
இதெல்லாம் பிளைனு, செக்குடு, பிரிண்ட் மூணுமே இருக்குது.
ஆ. ஓ okay.
ஃபுல்லா one Seventy five item மட்டும் தான்.
one seventy. எப்படிப்பட்ட கலர் சார்ட்ஸ்லாம் வரும் இதுல? என்ன மாதிரியான டிசைன் வரும்?
இதுல லைட்டு, டார்க் எல்லாமே வந்துடும்.
ஆ ஓகே.
உங்களுக்கு ஃபுல்லா பார்க்கணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணா நான் உங்களுக்கு எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணிடுவேன் போட்டோஸ்.
ம். சரி, ஓகே, கண்டிப்பா. இப்போ அப்படியே அடுத்தது காமிங்க பிரதர்.
இது பாப்கார்ன் டைப் பிரிண்ட்.
சரி, ஓகே. பாப்கார்னுங்களா?
இது டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரும்.
Two hundred. Okay. இப்போ என்ன மாதிரியான சைஸ் எல்லாம் வரும்? இப்போ நம்ம பா காமிச்சிருக்க எல்லா ஷர்ட்ஸ்லையுமே
சைஸ் வந்து எஸ், எம், எல், எக்ஸ்எல்.
ம் நாலு பீஸ் வரும், நாலு வேற வேற சைஸ்ல வரும்.
ஒரு பேக்கு நாலு பீஸ் வந்துடும். வேற வேற சைஸ் வரும்.
ஓகே. இப்போ சப்போஸ் ஒரு பேக்குக்கு எனக்கு ஒரே சைஸ்ல வரணும் அப்படின்னா நீங்க கொடுப்பீங்களா, இல்ல இந்த மாதிரி தான் கொடுப்பீங்களா?
இந்த மாதிரி தான் தருவோம்.
ஆ.
நீங்க கலர் சூஸ் பண்ணிக்கலாம், சைஸ் சூஸ் பண்ண முடியாது.
ம். ஆ ஆ பிடிச்சது நம்ம எடுத்துக்கலாம்.
எஸ்எம்எல் எக்ஸ்எல் வரும், எம்எல் எக்ஸ்எல். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க எடுத்துக்கலாம். ஆமா,
சூப்பர். ஓகே. அப்படியே அடுத்து காமிங்க பிரதர்.
இது கோடு பிரிண்ட். இப்ப ட்ரெண்டிங்ல போற எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓ ஓகே ஓகே. இது என்ன சொன்னீங்க? கோடு பிரிண்ட்டுங்களா?
கோடு பிரிண்ட்
ஓ சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு வியூவர்ஸ். ஸோ பாருங்க, இது என்ன price brother?
Two ten.
Two ten.
இது பாப்கார்னே செக்குடு.
பாப்கார்ன்ல செக்குடுங்களா?
ஆமா,
ஓகே. இப்போ பாப்கார்ன்ல செக்குடுனா என்ன பிரைஸ் வரும்?
இது டூ டுவெண்ட்டி.
Two twenty. இப்போ உங்களுக்கு எல்லாமே அப்ராக்சிமேட்டா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படிதான் ஒவ்வொன்றும் டிஃபர் ஆகிட்டே இருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான் வித்தியாசம் வரும்.
என்ன?
இதுல இருந்து அப்படியே ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது நம்ம கிட்ட.
ஆஹா, சரி, ஓகே. ஸோ பாருங்க வியூவர்ஸ், இது வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இப்போ அடுத்து அடுத்து ஒரு மாடல் காமிக்கிறாங்க. இது இது நல்லா இருக்குங்களே, ஃபெதரா இருக்கு.
இப்ப இது மாடலா போயிட்டு இருக்கு. ஃபர்ன்னு சொல்லுவாங்க இது.
ஓ சரி, பாருங்களா, இந்த டைம் நம்ம பாக்குறோமே இந்த இது நல்லா இருக்கு.
இது இப்பதான் நியூ மாடல், நல்லா ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு.
Super super. என்ன பிராண்ட் இது இப்போ? இது வந்து
இது நம்ம ஓன் பிராண்ட் தான். ரேட்டு நம்ம ரெடி பண்றது தான்.
ஓ நீங்க ரெடி பண்றீங்க. ஓகே okay.
ஆமா, நம்ம ரெடி பண்ற பிராண்டே தான். இது two Thirty five range வரும்.
டூ தேர்ட்டி ஃபைவ் வரும்.
ஆமா,
இப்போ இப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லா ஷர்ட்ஸுமே உங்க மேனுஃபேக்சரிங் மட்டும் தானா, இல்ல நீங்க எக்ஸ்போர்ட் பண்றீங்களா? எப்படி?
நம்ம ஓன் மேனுஃபேக்சர் மட்டும்தான், வேற பிராண்டு அதர் பிராண்டே இருக்காது.
மட்டும்தான். சூப்பர் இருக்கா? பாருங்க வியூவர்ஸ். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்டான மாடல். இப்போ ட்ரெண்டிங் மாடல் தான் உங்களுக்கு இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கோம்.
இப்ப ட்ரெண்ட்ல எது வந்தாலும் அது நம்ம கிட்ட அவைலபிள் கிடைச்சிரும்.
ஆ கிடைச்சிரும்.
ஒன் வீக் டூ வீக்ஸ்லேயே நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ப்ரொடக்ஷன் பண்றது தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ அப்படி அடுத்ததுங்க பார்ப்போம்.
அடுத்து இது ஜூட்டு டைப்.
ஜூட் நல்லா இருக்கு, செம்ம திக்கா இருக்கு ஜூட் டைப்ல. என்ன பிரைஸ் பிரதர்?
இது two forty.
Two forty. Super super, நல்லா இருக்கு. எஸ் சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஆனா உங்களுக்கு எஸ்ஸே கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி தான் இருக்கு எல்லாமே.
சைஸ் வைஸ் கரெக்டா இருக்கும். நம்ம ஓன் பிராண்ட் பண்ற ஓன் பேட்டர்ன் நம்மளது.
ம் ம் ம்
சைஸ் வைஸ்க்காக தான் நம்ம கஸ்டமர் நம்ம கிட்ட நல்லா எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் சைஸ் கம்ப்ளைண்ட் வராது. அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டி கொடுத்துருவோம்.
வராது. ஓகே okay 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 purchase limit என்ன உங்ககிட்ட?
கம்ப்ளைண்ட்டும் வராது. மீறி எதாவது வந்தாலும் ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கு. நீங்க அதை பத்தி பயப்பட வேண்டியதா இல்லை.
Fifty pieces.
ஆமா,
இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்களா இல்ல பண்டில் பர்ச்சேஸுங்களா?
இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்டலோட தான் எடுக்கணும்.
பண்டிலோட தான் எடுக்கணும். பட் வந்து நீங்க ம் ஆ அப்படி நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்க ஒன் செவன்டி ஃபைவ் வேணும், டூ டுவெண்ட்டி வேணும், ஹை ரேஞ்ச் வேணும்னா அப்படியே எடுத்துக்கலாம். ஆமா,
ஒரு பண்டில் ஃபோர் பீஸ்னா அந்த ஃபோர் பீஸ் நீங்க அப்படியே எடுத்துக்கிற மாதிரி வரும்.
அப்படியே தான் இருக்கு.
சூப்பர். ஓகே, அடுத்துங்க பிரதர்.
லைட் செக்ஸ்
ஓ சூப்பர், லைட் செக்குடுங்களா? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. செம்ம ஹெவியா இருக்கு குவாலிட்டி. என்ன பிரைஸ் இது?
இது two fifty.
Two fifty. Okay, super super. அடுத்துங்க பிரதர்.
இது கொரியன் லினன் டூ ஃபிஃப்டி.
இதுவும் டூ ஃபிஃப்டிங்களா?
இப்போ சம்மர் டைம்ல இந்த மாதிரி ஃபேப்ரிக் நல்லா போயிட்டு இருக்கு.
ஓ ஆமா ஆமா, கண்டிப்பா லைட் டச்னா.
ஆமாம்,
ஆமா, இங்க பாருங்க, ரொம்ப லைட் டச்சுங்க. கண்டிப்பா இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணி நீங்க வாங்கி நீங்க சேல் பண்ணீங்கன்னா நல்லாவே இருக்கும். நல்லா ஒரு மார்ஜின்ஸ் வச்சு சேல் பண்ணலாம். அடுத்து ஒன்று எடுக்கிறாங்க, ஃபார்ம் ஸ்ட்ரைப்ஸுங்களா?
இது ஸ்ட்ரைப்ஸ், இது டாபி செக்ஸ்,
சரி. ஓ ஓகே ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் பிரதர் இது?
இது டூ சிக்ஸ்டி. இந்த மாடல் எல்லாமே இப்போ ட்ரெண்ட்ல போறது தான்.
ம் ஓகே ஓகே, கண்டிப்பா.
ட்ரெண்ட்ல போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிரும்.
ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டதுல இருக்கிற கலெக்ஷன்ஸோட இந்த தடவை வந்து நீங்க நிறைய அப்டேட் பண்ணிருக்கீங்க தெரியுது. இப்போ அடுத்துங்க பிரதர், இது என்னன்னு சொல்லிருங்க அப்படியே பார்ப்போம்.
இது ஸ்லப் லினன், Slub checks.
ஆ ஸ்லப்புங்களா? Okay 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 okay.
இப்போ சம்மர் டைமுக்கு எதுவோ அதுக்கு ஏது சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிட்டே இருப்போம், update ஆயிரும்.
ஆ ஆ இதனோட price two eighty five, two ninety ஃபைவ்ங்களா?
இது two eighty five range. இது two ninety five நாட்டி.
க்ளோஸ் நெக்காக இருக்குங்களே. ஓகே, டூ நைன்டி ஃபைவ் ஒன்று பார்க்குறீங்க வியூவர்ஸ். ஸோ பாருங்க. ஓகே பிரதர், அடுத்துங்க பிரதர்.
இது three twenty.
Three twenty. Okay, இப்போ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மேலே போயிடுச்சுனாலே ப்ரீமியம் ரேஞ்ச் போயிருமா, இல்லை எந்த ரேட்லேருந்து உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்ச் வருது உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம்?
பிரீமியம்னா டூ ஃபிஃப்டி பிளஸ் எடுத்தா உங்களுக்கு நல்லா ஹை ரேஞ்ச்.
ஆ
இப்போ நம்ம ஷோரூம் டைப்ல நம்ம சேல் பண்றோம், மார்ஜின் நம்ம hundred percent two hundred percent வைக்கிறாங்க, அவங்க செட் ஆகும்னா டூ ஃபிஃப்டி பிளஸ் எடுக்கலாம்.
சரி. ம் ம் ஓகே,
அதுல இருந்து நீங்க ஷோரூம் வரைக்கும் நம்ம பெட்டரா பண்றோம்னா அந்த ஆப்ஷன் நீங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுல காமிச்சிருக்கிறதா கலெக்ஷன்ஸா இல்லை இன்னும் இருக்குங்களா? நம்ம பார்க்க போறோமா எப்படி?
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
சரி.
உங்களுக்கு இதை பார்க்கணும், எல்லாமே டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இதுலயே நம்ம நம்பரை கொடுத்துருவோம், வாட்ஸ்அப் நம்பர்.
ம் ம் சரி, ஓகே,
அதுல நீங்க மெசேஜ் பண்ணி நீங்க உங்க கடை விசிட்டிங் அனுப்புனா ஃபுல் டீடைல்ஸ் வாட்ஸ்அப் பண்ணிடுவோம் எல்லாம்.
சரி. Super super brother.
ஓகேமா,
Okay brother. So பாருங்க, ஃபர் டைப்ல சொன்னாங்க இல்லையா, இப்போ ட்ரெண்டிங்ல அதுல எவ்வளோ கலர்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டார்க் ரெட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயலட், ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பிங்க்ல வருது, பீச் கலர், பிளாக், எல்லா கலர்ஸுமே கிடைக்கும். என்ன சூப்பர் பிரதர், ரொம்ப நல்லா இருக்கு.
காசு வந்துடும்.
ஸோ இப்போ இந்த குடோன்ல வந்து என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்ல நீங்க என்ன பிரைஸ்ல இது இங்க வச்சிருக்கீங்க பர்டிகுலரா இந்த செக்ஷன்ல?
இந்த குடோன்ல வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து டூ தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஃபுல்லாவே ஸ்டார்டிங் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிச்சா one seventy five, two hundred, two ten, two twenty, two thirty five இது ஃபுல்லாவே இங்க லோ ரேஞ்ச்.
ஓகே. ஆ ஆஹா ஓகே, சரி, ஓகே ஓகே.
இந்த ஐட்டம் ஃபுல்லா இருக்குது. இல்ல நம்ம கொஞ்சம் ஹை ரேஞ்சில் வேணும், கொஞ்சம் நல்லா பிரீமியமா எடுக்கணும்னா அது பக்கத்து குடோன் இருக்கு, அது ஃபுல்லா இருக்குது, அதை பார்த்துடலாம்.
ஆ ம் அப்ப அதை அப்படியே பார்த்துடலாங்களா?
இப்போ நீங்க அந்த குடோன்ல one twenty five two thirty five வரைக்கும் பாத்துட்டீங்க.
ம் ம் ம்
இப்போ ஹை ரேஞ்ச் வேணும், அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா இந்த குடோன் ஃபுல்லாவே அது மட்டும் தான். two Thirty five பிளஸ்னா two forty, two ஃபிஃப்டில இருந்து த்ரீ டுவெண்ட்டி வரைக்கும் இதுல இருக்கு.
Okay okay. ம்
ஹை ரேஞ்ச் ஷோரூம்க்கு தரணும்னா இதெல்லாமே நீங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓ சூப்பர். இங்க ஃபுல்லா என்ன ஃபுல்லாவே இருக்கு.
இந்த ஃபுல்லாவே அதுதான் பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் இதுல
ஓகே ஓகே. இப்போ ஓகே, இப்போ பரத் கார்மெண்ட்ஸ்ல நீங்க எங்கெல்லாம் நீங்க சேல் டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படிலாம் உங்களை ஆன்லைன் ஆன்லைன் மூலம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றாங்க?
எல்லாமே. நம்ம யூடியூப்ல இந்த நம்பர் பார்த்து நம்ம கான்டாக்ட் பண்ணி பார்சல் புக்கிங் பண்ணிடுவோம்.
சரி
லாரி டிரான்ஸ்போர்ட்ல போட்டலாம்.
சரி, ஓகே.
நம்ம எங்கெங்க தரணும் இல்ல தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, இது ஃபுல்லாவே நம்ம போயிட்டு இருக்கு ஃபுல்லா.
ஆ. ஓ சூப்பர். ஆ.
நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணா போதும்.
ம்.
டிரான்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குது.
ஓகே.
நீங்க எனக்கு கால் பண்ணி கேட்டாலும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன்.
ஓகே.
ஈஸியா நீங்க பண்ணிக்கலாம்.
இந்த பர்ச்சேஸ் பண்றது, இந்த அதாவது பீசஸ்க்குரிய ரேட் போக அது டிரான்ஸ்போர்ட்குரிய சார்ஜஸ் அவங்க பே பண்ணிடணும், அப்படிதானே?
ஆமாண்ணா. இப்போ நீங்க அந்த வீடியோல உங்களுக்கு காமிச்ச ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ ஹை ரேஞ்சில் பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இங்க நிறைய இருக்குது.
ம். ம்.
உங்களுக்கு வீடியோ ஃபுல்லா காமிக்க முடியல என்னால.
ஓகே.
இதெல்லாமே பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான்.
ம் ம் ம்.
ஜூட் டைப்பு, ட்ரெண்டிங்கு, இது எல்லாமே இருக்குது.
ம்.
நீங்க எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணா போதும், ஃபுல்லா கலெக்ஷன் நான் வாட்ஸ்அப் பண்ணிடுவேன்.
ஓகே ஓகே.
பிரீமியம் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் பியூர் காட்டன்ஸ் தான் உங்களுக்கு.
ஓ சூப்பர் பிரதர், நல்லா இருக்கு.
ஹை ரேஞ்ச் இது எல்லாமே இந்த குடோன் ஃபுல்லாவே இருக்குது.
ம். ஓகே.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு அவைலபிளா வேணும்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் ஃபுல்லா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன். உங்களுக்கு
கண்டிப்பா. ஸோ இது போக நீங்க வந்து ஒயிட் ஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து காக்கி ஷர்ட்ஸ் எல்லாமே நீங்க சேல் பண்ணிட்டு இருக்கீங்க தானே?
பண்ணிட்டு இருக்கோம்,
அது ரெகுலரா உங்கள்கிட்ட சேல் ஆகுறது தான்.
ரெகுலரா பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
கேஷுவல் ஃபார்மல்ஸ் ரெண்டுமே பண்றோம்.
ஆ.
இப்போ கேஷுவல் ஃபுல்லா பார்த்தாச்சு.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மென்ஸா இருக்க மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்.
இப்போ நீங்க ஃபார்மல்ஸ் இருக்குன்னா ஃபார்மல்ஸ் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஆ, பார்த்துடலாம்.
இது ஃபுல்லா நம்ம ஃபார்மல்ஸ் ஐட்டம்ஸ்.
ம்.
இது கேஷுவல் எல்லாம் நான் பார்த்துட்டேன், காமிச்சிட்டேன்.
சரி.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாம் காமிச்சாச்சு.
ஓகே. சரி.
அந்த ரெண்டு குடோன் ஃபுல்லாவே கேஷுவல் தான்.
சூப்பர். ஓகே.
இது ஃபுல்லா ஃபார்மல்ஸ் ஐட்டம் மட்டும் தான் பண்றோம்.
ம்.
பெரியவங்களுக்கு தரணும், இந்த கொஞ்சம் aged peoples forty fifty plus அவங்களுக்கு தரணும்னா அவங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம். ம். okay. ஓ.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செக்குடு, பிளைனு இந்த ஐட்டம்ஸ் பண்ணி தரோம்.
ம். பிளைனு. Okay okay.
இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஐட்டம் தான் பண்றோம், low range item.
சரி சரி.
Half sleeve one seventy five, full hand one eighty five, அவ்வளவுதான்.
ம். சரி.
வேற collections ம் வேற ரேஞ்ச் இதுல கிடையாது.
One seventy five, one eighty five. ஓகே.
இதுல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஃபுல்லா வந்துடும். பிளைன்னா பிளைன்ல உங்களுக்கு twenty five to forty colours வந்துடும்.
ஓ ஓகே. சரி.
செக்குடு அதே மாதிரி டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி கலர்ஸ் வந்துடும்.
பிரிண்ட்ஸ் எல்லாம் எந்த மாதிரி?
அது ஃபார்மல் ஸ்ட்ரைட் தான்.
ஃபார்மல் டைப் தான்.
ஆமாம், one one seventy five தான் ரேஞ்ச், ஒரே ரேஞ்ச் தான்.
இது என்ன ப்ரைஸ் வரும் prints? ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். ஓகே.
இதுல பிரிண்ட், பிளைன், செக்குடு மூணு ஐட்டமும் பண்றோம்.
சரி சரி. ஓகே. இப்போ ஒயிட் ஷர்ட்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது white white shirt thirty சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
ம். சரி சரி.
இது two ten half sleeve, full hand two thirty.
Okay.
இது ஸ்டார்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
ம்.
இப்போ ஃபார்மல்ஸ்லேயே ஒயிட் ஷர்ட்டும் காமிச்சிட்டேன், கேஷுவலா போடுற அது ஐட்டம் காமிச்சிட்டேன்.
ம்.
காக்கி இருக்கு, இது டிரைவர் காக்கி ஐட்டம்.
ஓகே.
இதுவும் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். ஒயிட்டு, காக்கி, அப்புறம் ஃபார்மலா கேஷுவல், பிரிண்ட், செக்குடு எல்லாமே நம்ம பண்றோம் ரெகுலரா.
சரி. ஓகே. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் தான்.
இது டூ ஹண்ட்ரட்.
இது வந்து ஃபுல் ஃபுல் ஹேண்ட் மட்டும் தான் வருமா?
ஆமா, இது
எப்படி வருது?
இது ஆஃப் ஹேண்ட் மட்டும் தான், ஃபுல் ஹேண்ட் பண்றது கிடையாது.
ஹாஃப் ஹேண்ட் மட்டும் வரும், பண்ணுறதே கிடையாது.
மோஸ்ட்லி ஆஃப் ஹேண்ட் தான் விற்கிறது.
இதுலேயே நீங்கள் லைக்ரா வருதுன்னு சொல்லியிருந்தீங்களா ஒரு தடவைலாம் முன்னாடி பே நம்ம வீடியோவில்?
இல்ல லைக்ரா இல்ல, இப்போ வந்து காட்டன் ஐட்டம் தான் போகும். இது ஃபார்மல்ஸ் தானே விற்கிது, அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்றோம்.
ஓகே. ஆஹா, பண்ணுறீங்க.
எப்பவுமே நம்ம காக்கி ஒயிட் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்போ ரெடி ஸ்டாக் இருக்கும். நீங்க எப்போ வந்தாலும் என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ.
இது ஃபுல்லாவே ஃபார்மல்ஸ் தான்.
ஸோ வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் பரத் கார்மெண்ட்ஸில் நம்ம நிறைய ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம், நிறைய ரேஞ்சஸ்ல காமிச்சிருந்தோம். ஸோ கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்க சொன்ன மாதிரி வெறும் ஃபிஃப்டி பீசஸ்ங்க, ஐம்பது பீசஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பண்டலுக்கு ஒரு ஃபோர் பீஸ் இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த பண்டில் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் ரேட் வைஸ் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரில இருந்தாலும் இவங்க கிட்ட உங்களால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். வீடியோ நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. கடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்க அமைஞ்சிருக்கு பிரதர்?
நம்ம கடை வந்து ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வீதி ஹோல்சேல் மார்க்கெட்ல தான் இருக்குது.
ம்.
அந்த நம்பர்லயே நான் டீடைல்ஸோட எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணிடுவேன். இல்ல நீங்க ஈரோடு வரீங்க பஸ் ஸ்டாண்ட்ல எனக்கு கால் பண்ணா கூட லொகேஷன் ஷேர் பண்ணிடுவோம்.
ஓகே. ஆ. ஆ. சரி, ஓகே,
அதுக்கப்புறம் நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி கடைக்கு எப்படி வரது நான் சொல்லிடுறேன் ஈஸியா.
சொல்லிடுவீங்க. ஸோ எல்லா கைடன்ஸும் ப்ராப்பரா கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ அதான் நல்ல ஒரு காணொலி தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். டெஃபினட்டா இந்த கடையை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து ஒரு வியாபாரிகளா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு கடையா இருக்கும் வியூவர்ஸ். நல்ல ஒரு காணொலி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்த மகிழ்ச்சியோட நானும் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா. டாடா.